இன்றைக்கி புடலங்காவும் கோசும் போட்டு தொட்டுக்கரை கூட்டு தான் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு புடலங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். தொட்டுக்கரை கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் மூணுத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூணுத்தையும் போட்டு நம்ம கூட்டுக்கு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ஜீரகம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வந்து குக்கரை போட்டாச்சு, காய போட்டுடலாம். காய போட்டாச்சு. ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு போட்டுடலாம். தண்ணியோடையே போட்டுக்கலாம். எப்படி தான் நம்ம தண்ணி இதுக்கு ஊற்றணும், அதனால் தண்ணியோடையே போட்டுக்கலாம். காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ குழம்பு மிளகா பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு விசில் வரணும். நம்ம இதில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிருக்கோம், குழம்பு மிளகா பொடி போட்டிருக்கோம், கருவேப்பிலை போட்டிருக்கோம். இப்படி கருவேப்பிலை வந்து இப்படி போட்டிங்கன்னா தான் அந்த காம்போட போடும்போது அந்த இதெல்லாம் அந்த அப்படியே நமக்கு நல்லா அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி நல்லா வாசம் கொடுக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஒரு விசில் தான் விடணும். சேர்த்துக்கலாம். ரொம்ப விசில் விட்டோம்னா குழஞ்சி போயிடும். அதனால் ஒரு விசிலுக்கே வெந்துடும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நீர்க்காய் தானே, அதனால் வெந்துடும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். தண்ணியை எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் ஆன் பண்ணிட்டேன். அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றியாச்சு. அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற தண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதிலோடு கொஞ்சம் கலந்துடலாம். இவ்வளோ தண்ணி தேவையில்லை, கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்கணும். இந்த தேங்காய் பச்சை வாசனை போகணும். அப்படியே சிம் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. அது பாட்டுக்கு அந்த தேங்காய் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நம்ம வந்து செமி கிரேவியாக வச்சோம்னா நம்ம வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம். இல்லை நம்ம கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறோம் அப்படின்னா நம்ம சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காயோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துடலாம். வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்தாச்சு. துவரம் பருப்பும் பாசி பருப்புமா போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை அதோட சேர்த்தாச்சு. திருப்பி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 to 10 minutes வச்சு நம்ம கொஞ்சம் பருப்பு போட்டாச்சு. ஒரு 5 to 10 மினிட்ஸில் நம்ம இறக்கி வச்சிடலாம். கூட்டு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நம்ம வந்து செமி கிரேவியாக வச்சோம்னா நம்ம வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம். இல்லை நம்ம கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறோம் அப்படின்னா நம்ம சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கூட்டுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். தாளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் கரண்டியை போட்டாச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது தான் டேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டுக்கு. கடுகு போட்டுடலாம். உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். நல்லா உளுந்தம்பருப்பு செவப்பாகணும். அப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வந்து கூட்டில் சேர்த்துடலாம். நல்லா சூப்பராக புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, thank you for வாட்சிங்.